நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 74ஆம் அதிகாரம். கர்த்தாவே, என்றென்றைக்கும் நீர் ஏன் உம்முடைய ஆடுகளை தள்ளி விடுகிறீர்? நீர் ஏன் எங்கள் மேல் கோபமாயிருக்கிறீர்? அதாவது உம்முடைய ஜனமாகிய எங்கள் மேல் நீர் ஏன் கோபமாயிருக்கிறீர்? எங்களை ஏன் தள்ளி விடுகிறீர் சுவாமி? கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய சுதந்திரமாய் இருக்கிறோம். நீர் எங்களை மீட்டு கொண்டிருக்கிறீர். உம்முடைய ஜனமாக நாங்கள் இருக்கிறோம். நீர் எங்களை மீட்டு கொண்டீரே, அதை நினைத்தருளும். எங்கள் மேல் ஏன் கோபமாய் இருக்கிறீர்? நீர் எங்களுக்குள் வந்து வாசம் செய்கிறீரே. நாங்கள் சீயோன் பர்வதத்தை போல இருக்கிறோம். நீரோ எங்களுக்குள் வந்து வாசம் செய்கிறீர். உம்முடைய சொத்தான நீர் மீட்டு கொண்ட உம்முடைய ஜனமாகிய எங்கள் மேல் நீர் கிருபையாயிரும். நீரே எங்களுக்குள்ளிருந்து வாசம் பண்ணுகிறீரே. அப்படி இருக்க எங்கள் மேல் நீர் ஏன் கோபமாயிருக்கிறீர்? இந்த சங்கீதம் ஆசாப் என்பவரால் எழுதப்பட்டிருக்கிறது. தீர்க்க தரிசனமாக உரைத்த செய்தியாயிருக்கிறது. இது அந்த காலத்திலும் கர்த்தருடைய தேவாலயம் இல்லாமல் இருந்தது தாவீது ராஜாவின் காலத்தில். ஏனென்றால் சாலமோன் ராஜா தான் வந்து தேவாலயம் கட்டினார். அது வரைக்கும் தேவாலயம் இல்லை. அந்த நிலையை குறித்து தாவீது ராஜா பாடியிருக்கிறார், தேவாலயம் இல்லையே சுவாமி என்று. ஆனால் இன்றும் இதே நிலை நிலவுவதை நாம் காணலாம். இன்றும் உலகத்தில் கர்த்தருக்கு தேவாலயம் இல்லை. எருசலேமில் இருக்க வேண்டிய பரிசுத்த தேவாலயம் இன்னும் கட்டப்படவில்லை. மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட போகிறது. அதற்கான முயற்சிகளை ஜனங்கள் செய்து வருகிறார்கள், யூதர்கள் செய்கிறார்கள் என்றாலும் இன்னும் கட்டப்படவில்லை. இது அந்த காலத்தில் தாவீது ராஜாவின் காலத்தில் இருந்த அதே நிலை இன்றும் இருப்பதை நாம் காணலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வார்த்தைகள், இந்த அதிகாரத்தில் உள்ள வசனங்கள் ஒரு தீர்க்க தரிசனமாகவே இருக்கிறது. இதில் பல காரியங்கள் மிக நுணுக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகள் எல்லாம் இன்று நடக்கிற எருசலேமில் நடக்கிற காரியங்களை குறிப்பதாக உள்ளது. நெடுங்காலமாய் உம்முடைய ஸ்தலம் பாழாய் கிடக்கிறது சுவாமி. எருசலேம் பாழாய் கிடக்கிறது, தேவாலயம் அங்கு இல்லை. அந்த இடத்தில் எழும்பி அருளும். நீர் உம்முடைய வாசஸ்தலத்தில் வந்து சேரும். உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும். சத்துருவோ அதை கெடுத்து போட்டான். உம்முடைய பாதங்கள் இருக்க வேண்டிய தேவாலயம் இருக்க வேண்டிய எருசலேம் நகரம் பாழாய் கிடக்கிறது. உம்முடைய சத்துரு அனைத்தையும் அது கெடுத்து போட்டான். இப்படியாக அவனுடைய அதிகாரத்தில் கர்த்தருடைய இடம் இருக்கிறது, கர்த்தருடைய நகரம்.
உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஆலயங்களுக்குள் நுழைந்து கெர்ச்சித்து அங்கு உம்முடைய சத்துருக்கள் தங்கள் கொடிகளை நாட்டுகிறார்கள். அவர்களுடைய இடமாக அவைகள் மாறி போயின. உம்முடைய வாசஸ்தலம் அவர்களுடைய இடமாக அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். கோடாரிகளை ஓங்கி மரத்தை வெட்டுகிறவன் பாராட்டப்படுகிறான். உம்முடைய சித்திர வேலை ஆகிய தேவாலயத்தின் செயல்களை எல்லாம் அவர்கள் அழித்து போடுகிறார்கள், எரித்து போடுகிறார்கள், சம்மட்டிகளால் அடித்து உடைத்து போடுகிறார்கள். உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை அவர்கள் அக்னிக்கு இரையாக்கினார்கள். உம்முடைய வாசஸ்தலத்தை தரை மட்டும் இடித்து அதை அதம் பண்ணினார்கள். இப்படியாக தேவாலயத்தை அவர்கள் இடித்து அழித்து போடுகிறார்கள். உம்முடைய சத்துருக்களாகிய துன்மார்க்கர் அவர்களுடைய நோக்கம் என்னவென்றால் எங்களை நிர்த்தூளி ஆக்கி போட வேண்டும், உம்முடைய ஜனமாகிய எங்களை அழித்து போட வேண்டும் என்றே அவர்கள் இப்படியெல்லாம் செய்கிறார்கள். கர்த்தாவே, நீர் எங்களை நோக்கி பாரும், இவர்களை ஒன்றும் இல்லாமல் போக பண்ணுவோம் என்று சொல்லி தேவாலயத்தை எல்லாம் இடித்து போடுகிறார்கள். அவர்கள் நிர்மூலமாக்க வேண்டும், ஒன்றுமே இருக்கக்கூடாது, அவர்கள் அடிச்சுவடு கூட இருக்கக்கூடாது என்று அவர்களுடைய இருதயத்தில் நினைத்து கொண்டுதான் இப்படியெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். எங்களுக்கு இருந்த அடையாளங்கள் இல்லை சுவாமி, எங்களுக்கென்று இருந்த எந்த அடையாளமும் இல்லை. எங்களுக்கென்று தீர்க்க தரிசனம் உரைப்பதற்கு தீர்க்கதரிசியும் இல்லை. இதெல்லாம் எப்படி நிறைவேறி முடிந்து எப்பொழுது நல்ல காலம் வரும் என்று, இப்படிப்பட்ட துன்ப நாட்கள் எதுவரைக்கும் என்று எங்களுக்கு சொல்லுபவரும் ஒருவரும் இல்லை. கர்த்தாவே, எதுவரைக்கும் துன்மார்க்கன் உம்மை தூஷிப்பான்? எதுவரைக்கும் சத்துரு நிந்தித்துக் கொண்டு இருப்பான்? அவன் இப்படியாக நிந்தித்து வேதனைப்படுத்தி துன்பமான மொழிகளை எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறானே. துன்மார்க்கன் உம்முடைய நாமத்தை தூஷித்துக் கொண்டே இருப்பானோ? இப்படியே போய்விடுமோ? உம்முடைய வலது கரத்தை ஏன் சுவாமி முடக்கிக் கொள்ளுகிறீர்? அதை நீர் எடுத்து ஓங்கி அவர்களை துன்மார்க்கரை அழித்து போடும். உம்முடைய சத்துருக்களை நீர் அழித்து போடும். பூமியின் நடுவில் ரட்சிப்புகளை செய்து வருகிற எங்கள் தேவனே, நீர் ராஜா, எங்கள் ராஜாவாய் இருக்கிறீர். இந்த பூமியில் ஒவ்வொரு காலங்களிலும் எங்களை நீர் ரட்சித்து பாதுகாத்து வருகிறீர். உம்முடைய கிருபையினால் நாங்கள் பிழைத்திருக்கிறோம். எங்கள் துன்பத்திலும் துயரத்திலும் எப்படிப்பட்ட நிலைகளிலும் நீரே எங்களை மீட்டு கொண்டு எங்களை பாதுகாத்து வருகிறீர். பூர்வ காலம் முதல் இந்த பூமிக்கை ரட்சித்து பாதுகாத்து வருகிற எங்கள் தேவனே, நீரே எங்கள் ராஜா. நாங்கள் உம்மை அண்டிக் கொள்கிறோம். உம்மையே எங்கள் ஆளுகைக்குரியவராக, எங்கள் ராஜாவாக, எங்கள் தெய்வமாக நாங்கள் வைத்திருக்கிறோம். நீர் எங்களை காத்து கொள்ளும். கர்த்தாவே, நீர் சமுத்திரத்தின் ஜலத்தை இரண்டாக பிளந்தீர். அப்படி நீர் செய்து அப்படி நீர் தண்ணீரை பிளக்கும் போது தண்ணீரின் அதிகாரியாகிய பொல்லாத ஆவி வலு சர்ப்பம் அங்கே இருந்தது. அந்த பொல்லாத ஆவியின் வலு சர்ப்பத்தின் தலையை நீர் உடைத்து போட்டீர். நீர் எவ்வளவு நல்லவராயிருக்கிறீர். உம்முடைய வல்லமை எப்படிப்பட்டதா இருக்கிறது கர்த்தாவே. நீர் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்த போது முதலைகளை நீர் நொறுக்கி பட்சித்து போட்டீர். முதலைகளின் தலைகளை உடைத்து போட்டீர். அதன் சரீரத்தை வனாந்திரத்து ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தீர். முதலையை போன்ற பொல்லாத ஆவிகள் அங்கிருந்தன. அவைகளை எல்லாம் அழித்து போட்டு இஸ்ரவேலை காப்பாற்றினீர். வலு சர்ப்பத்தின் ஆவிகளுக்கும் முதலைகளின் ஆவிகளுக்கும் கர்த்தாவே, கொடூரமான பொல்லாத ஆவிகளுக்கு நீர் இஸ்ரவேல் ஜனங்களை காத்து கொண்டீர். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்து விட்டீர் கர்த்தாவே. அதை பிளந்து ஜனங்களுக்கு தண்ணீர் கொடுத்தீர். மகா நதிகளையும் வற்றி போக பண்ணினீர். உம்முடைய ஜனங்களுக்காக நீர் இவ்வளவாய் காப்பாற்றி உம்முடைய வல்லமையை நீர் காட்டினீர். சுவாமி, உம்முடைய வல்லமை மிகவும் பெரியது. உம்முடைய வல்லமையை நாங்கள் அறிந்து கொள்ளும்படி நீர் செய்தீர். பகலும் உம்முடையது, இரவும் உம்முடையது. கர்த்தாவே, இவைகளை நீரே படைத்தீர். சூரியனையும் நிலாவையும் நீரே படைத்தீர். ஒளியை படைத்ததும் நீர்தான் கர்த்தாவே. பூமியின் எல்லைகளையெல்லாம் திட்டம் பண்ணினீர். பூமி எந்தெந்த இடத்தில் எப்படி எந்தெந்த இடத்தில் நிற்க வேண்டும் என்று கடலுக்கு நீர் ஆணையிட்டு கொடுத்து எல்லைகளை நியமித்தீர். கோடை காலத்தையும் மாரி காலத்தையும் உண்டாக்கினீர். ஆம் சுவாமி, மழை பெய்வதும் உம்மாலே, வெயில் அடிப்பதும் உம்மாலே, இயற்கை எல்லாம் உம்மாலே இயங்குகிறது சுவாமி. உம்முடைய கட்டளைகளின்படியே இயங்குகிறது. ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல இயற்கையின் அத்தனை காரணிகளையும் படைத்தவர் நீரே. எல்லாவற்றையும் படைத்தவர் நீரே. கர்த்தாவே, சத்துரு உம்மை நிந்தித்தான், அதை சற்று நினைத்து பாரும், அவர்களை அழித்து போடும். அறிவில்லாத ஜனங்கள் உம்மை தூஷித்தார்களே, அதையும் நினைத்து பாரும். அவர்களை நீர் தண்டித்து அவர்களுக்கு நியாய தீர்ப்பு செய்யும். அவர்கள் துன்மார்க்கமாய் வாழ்ந்தார்கள், செயல்பட்டார்கள். உம்முடைய காட்டுப்புறாவின் ஆத்துமாவை துஷ்டரிடத்தில் ஒப்புக்கொடாதேயும். உம்முடைய காட்டுப்புறாவாகிய உம்முடைய ஜனமாகிய எங்களை நீர் துஷ்டருடைய கைக்கு ஒப்பு கொடுக்காமல் எங்களை பாதுகாத்து கொள்ளும். துன்பம் எங்களுக்கு நேரிடாமல் காத்து கொள்ளும். உமது ஏழைகளின் கூட்டத்தை என்றைக்கும் மறவாதேயும். உம்மை நம்பியிருக்கிற ஏழைகளாகிய எங்களின் கூட்டத்தை நீர் ஒருபோதும் மறவாதேயும். எங்களுக்கு இரங்கும். உம்முடைய உடன்படிக்கையை நினைத்தருளும் சுவாமி.
நீர் எங்களுக்கு செய்திருக்கிற உடன்படிக்கையை நீர் நினைத்தருளும். நீர் எங்கள் தேவனாயிருக்கிறீர், நாங்கள் உம்முடைய ஜனமாயிருக்கிறோம். எங்களை பாதுகாத்து கொள்ளும். பூமியிலுள்ள இருளான இடங்களில் கொடுமைகள் நிரம்பி இருக்கிறது. பொல்லாத ஆவிகளின் இடங்கள் எல்லாம், அவற்றின் ஆளுகைக்குள் இருக்கிற இடங்கள் எல்லாம் மிகவும் கொடுமையினால் நிறைந்திருக்கிறது. துன்பப்பட்டவன் வெட்கத்தோடு திரும்பக்கூடாது சுவாமி. அப்படி அவர்கள் திரும்ப விடாமல் செய்யும். துன்பப்பட்டவர்களுக்கு நற்பலனை தாரும், அவர்களை காப்பாற்றி அருளும். உம்முடைய ஏழைகளையும் எளியவர்களையும் மறவாதேயும், அவர்களை காத்து கொள்ளும் சுவாமி. ஏழைகளும் எளியவர்களும் உம்முடைய நாமத்தை துதிக்கும்படி, உம்மை மகிமைப்படுத்தும்படி செய்யும். அவர்களை ஆசீர். கர்த்தாவே, தேவனே, எழுந்தருளும் சுவாமி. உமக்காக நீரே வழக்காடும். உம்மை நிந்திக்கிறவர்களை பாரும். அவர்களிடத்தில் அறிவில்லை. மதியீனமான அவர்களுடைய செயல்களை நீரே பாரும். அவர்களால் உமக்கு வரும் தினந்தோறும் வரும் நிந்தையை நினைத்து பாரும். அவர்கள் உம்மை தூஷிக்கிறார்கள். உம்முடைய சத்துருக்களின் ஆர்ப்பரிப்பையும் அவர்களுடைய ஆரவாரத்தையும் அவர்களுடைய அமளியையும் நினைத்து பாரும். உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுடைய அமளி அதிகமாய் எழும்புகிறது. கர்த்தாவே, உம்முடைய சத்துருக்கள் பலத்து போகிறார்கள். அவர்களை நீர் அழித்து போடும், காத்தருளும். உம்மையே நம்பி இருக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். கர்த்தரை நோக்கி செய்கிற ஜெபமாய் இருக்கிறது. துன்மார்க்கருக்கு நீதி கிடைத்து நியாயத்தீர்ப்பு கிடைக்கவும், கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்கிற ஜெபமுறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்து நாமும் ஜெபித்து கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். முக்கியமாக இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற வேண்டும் என்றால், எப்பொழுது கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்றால், நாம் நீதிமான்களாக நீதியின் பாதையில் நடக்க வேண்டும், நீதியை விரும்ப வேண்டும். அப்படிப்பட்ட மனோபாவத்தை வளர்த்து கொள்வது நல்லது. அப்படிப்பட்ட மனமே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும். சங்கீதம் 75. கர்த்தரை நாம் துதிப்போம். எப்பொழுதும் கர்த்தரை துதித்துக் கொண்டே இருப்போம். கர்த்தருடைய நாமம் மிகவும் நமக்கு அருகில் இருக்கிறது, சமீபமாய் இருக்கிறது. அதை எப்படி நாம் அறியலாம் என்றால், கர்த்தருடைய கிரியைகளே அவைகளை வெளிப்படுத்துகிறது. கர்த்தருடைய கிரியைகள், அவர் செய்யும் செயல்கள் நமக்கு கர்த்தர் நமக்கு மிக அருகில் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. நம்மளுடைய துன்ப நேரத்திலும் நம்மளுடைய பாடுகளின் மத்தியிலும் அவர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நம்மை பலப்படுத்தி ஆற்றி தேற்றுகிறார். அவரை நம்பியிருக்கும் பொழுது நமக்கு ஒரு தோல்வியும் வருவதில்லை. அவருடைய செயல்களை நாம் காணும் பொழுது கர்த்தர் நமக்கு எவ்வளவு அருகில் இருக்கிறார், நம்மை எவ்வளவு பத்திரமாய் பார்த்து கொள்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
கர்த்தர் ஒரு காலத்தை நியமித்து வைத்திருக்கிறார். அந்த காலத்தில் அவர் மிகவும் யதார்த்தமாய் நியாயம் தீர்ப்பார். அதாவது நியாய தீர்ப்பை கர்த்தர் கொடுப்பார். அவர் நியமித்த காலத்தில் அவர் நியாய தீர்ப்பை கொடுப்பார். அது யதார்த்தமாய் இருக்கும் அந்த நியாய தீர்ப்பு. அப்படி என்றால் அது மிகவும் தந்திரம் உள்ளதாயும் தீவிரமானதாயும் இருக்காது, மிகவும் யதார்த்தமாய் இருக்கும். எளிமையான வடிவில் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். அப்படி என்றால் அவரவர் செய்த பாவத்திற்கும் துன்பத்திற்கும் ஏற்ப துன்மார்க்கருக்கு நிச்சயமாய் நியாய தீர்ப்பை தருவார். கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் நீதி தவற மாட்டார். பூமி தன்னுடைய குடிகளோடு கரைந்து போகிறது. பூமியில் இருக்கிற மனிதர்கள் எவ்வளவு பாவம் செய்து அழிந்து போகிறார்களோ அதுபோல பூமியும் சேர்ந்து அழிந்து போகிறது. அது கரைந்து போகிறது. அதன் தூண்களை கர்த்தர் நிலைநிறுத்துகிறார். அதாவது வேதாகமத்தில் பல இடங்களில் மனிதனுடைய இருதயத்திற்கும் பூமிக்கும் சம்பந்தம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நீதிமான்களாய் இருக்கும் பொழுது பூமி செழிப்பானதாய் இருக்கும், நமக்கு நற்பலன்களை தரும். அதே போல நாம் துன்மார்க்கராய் மாறி துன்மார்க்கம் செய்யும் பொழுது, பாவ வழியில் ஈடுபடும் போது இயற்கையும் நம்மை தண்டிக்கிறது. இயற்கையின் சீற்றங்கள் எழும்புகிறது. அதையெல்லாம் கர்த்தரே நியாய தீர்ப்பாய் நமக்கு கொடுக்கிறார். பூகம்பம் வருவது, நிலநடுக்கம், சுனாமி, பெருவெள்ளம் போன்றவைகள் எல்லாம் வந்து பூமியை அழிப்பது, ஜனங்களை அழிப்பது நாம் செய்கிற பாவத்திற்கேற்ற கர்த்தருடைய நியாய தீர்ப்பாய் இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்வோம். நாம் நீதிமான்களாய் வாழும்போது நாமும் பாதுகாக்கப்படுகிறோம், நம்மளுடைய தேசம் பாதுகாக்கப்படுகிறது, நம்முடைய இயற்கையான பூமி நிலம் பாதுகாக்கப்படுகிறது. நாம் பாவம் செய்யும் போதோ நம்முடைய பாவம் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் தேசத்தையும் நம்முடைய பூமியையும் நாம் வாழ்கிற இந்த பூமியையும் கெடுத்து போடுகிறது. அதை நன்கு தெரிந்து கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். எந்தவித பாவத்திற்கும் இடம் கொடுக்க கூடாது. எந்த மனிதனானாலும் தான் செய்கிற செயல்கள் நீதியானவைகளா என்று பார்த்து செய்யும் பொழுது, நீதியின் பாதையில் நடக்கும் போது நாமும் பாதுகாக்கப்படுகிறோம், இந்த பூமியும் பாதுகாக்கப்படுகிறது. வீம்புக்காரர்கள் வீம்பை பேசாதிருப்பார்களாக, துன்மார்க்கர் தங்கள் கொம்பை உயர்த்தாதிருப்பார்களாக. வீம்புக்காரர்கள், வீம்பு பேசி திரிகிற ஜனங்கள் அதை நிறுத்தட்டும். பாவம் செய்கிறவர்கள் நிறுத்தட்டும். வீம்பு பேசுவது, கொடுமை செய்வது போன்ற காரியங்களை செய்கிறவர்கள் அவர்களுடைய துன்மார்க்கத்தை விட்டு திரும்புவது நல்லது. அது அவர்களை காப்பாற்றும். துன்மார்க்கரே, உங்கள் கொம்பை உயர்த்தாதிருங்கள். பாவ வழியில் வாழ்கிற மனிதர்களே, பாவம் செய்து அதை தன்னை திறமைசாலி என்று எண்ணிக்கொண்டு, உயர்ந்தவன், நான் பெரியவன் என்று நினைத்து கொண்டு பாவத்தில் பெருகியிருக்கிற மனங்கள், பாவம் செய்து பழகியிருக்கிற மனிதர்கள் அதை விட்டு திரும்பட்டும். அவர்கள் கொம்பை உயர்த்தாதிருப்பார்களாக. துன்மார்க்கரே, உங்கள் கொம்பை உயர்த்தாதிருங்கள். இருமாப்புடைய கழுத்துடையவர்களாய் இல்லாதிருங்கள். உங்கள் கடின குணத்தை விட்டு விடுங்கள். துன்மார்க்கருடைய இருதயம் கடினப்பட்டு கிடக்கும். அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிவதில்லை, தெய்வ பயம் இல்லை. அவர்கள் தங்கள் மனம் போக்கின போக்கில் வாழ்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்களை உயர்த்தாமலும் இருமாப்பாய் இராமலும் தங்கள் இருதயத்தின் கடினத்தை விட்டு மனம் திரும்புவது நல்லது. கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. வாழ்க்கையில் வெற்றி என்பது அந்த திசையில் இந்த திசையிலிருந்து எங்கிருந்தும் வராது. அது கர்த்தரிடத்திலிருந்து தான் நமக்கு வர வேண்டும். கர்த்தரே நியாயாதிபதியாய் இருக்கிறார். அவரே நமக்கு வெற்றியையும் தோல்வியையும் தருகிறார். நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து அவரிடத்தில் வெற்றியை பெற்றுக் கொள்வோம். ஒருவனை தாழ்த்துவதும் ஒருவனை உயர்த்துவதும் கர்த்தரே, அவரே அதை செய்கிறார். கலங்கி பொங்குகிற மதுபானத்தின் பாத்திரம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அதை அவர் கர்த்தர் பூமியில் ஊற்றுகிறார். துன்மார்க்கர் அதை குடிக்கிறார்கள். அதாவது இது கர்த்தருடைய கோபத்தை குறிக்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய கோபமாகிய நியாய தீர்ப்பு, தண்டனைகள் இந்த பூமிக்கு வருகிறது. அது துன்மார்க்கரை அழித்து போடும். அது அவர்களுக்குரியது. துன்மார்க்கமாய் நடக்கிறவர்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற தண்டனைகள், நியாய தீர்ப்புகள் வருகிறது. நானோ என்றென்றைக்கும் கர்த்தரை துதித்து, நானோ இதை அறிவித்து, துன்மார்க்கருக்கு வரும் முடிவையும் நியாய தீர்ப்பையும் அறிவித்து, யாக்கோபின் தேவனுக்கு நம் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டிருப்பேன். கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று இப்படியாக நாம் வாழ வேண்டும். கர்த்தருடைய நியாய தீர்ப்புகளையும் துன்மார்க்கருக்கு வரும் பலனையும் நாம் உணர்ந்து மற்றவர்களுக்கும் அறிவித்து நாமும் நீதியின் பாதையில் நடந்து மற்றவர்களையும் நீதியின் பாதையில் நடத்த வேண்டும். கர்த்தர் துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவார், நீதிமானுடைய கொம்புகளையோ உயர்த்துவார். கர்த்தர் பெரியவர், அவர் நல்லவர். எப்பொழுதும் அவர் நீதிமான்களோடு பக்கத்திலேயே இருந்து பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். துன்மார்க்கரை அழிக்கிற தேவனாகவும் இருக்கிறார். பயப்பட வேண்டாம். நமக்கு விரோதமாய் எழும்பி நடக்கிற துன்மார்க்கரும் துன்மார்க்கரின் செயல்களும் அவர்களுடைய கிரியைகளும் அழிந்து போகும். கர்த்தரோ நம்மோடு இருக்கிறார். நாம் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. கர்த்தர் நல்லவர், நம்மை என்றென்றும் காக்கிறவராயிருக்கிறார். அவர் கிருபை நிறைந்தவராய் இருக்கிறார். அன்புள்ள தெய்வம். அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டு அமர்ந்திருப்போம். அவருடைய நாள் வரும், நம்மை காத்தருளுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.